ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது தயிர் கரைசல் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி சண்டே ப பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ட்ரிப் சிஸ்டம் கொடுக்க முடியாது. பக்கத்து கேன்லேருந்து ஓஸ் போட்டு தான் நம்மளுக்கு வருது தண்ணி. டேரெக்டாக நம்மளுக்கு போர் கிடையாது, அரை ஏக்கரான்றதால அங்கிள் கேன்லேருந்து தண்ணி வருது. இது பார்த்தீங்கன்னா இப்போது தயிர் கரைசல் வந்து நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணலாம். தண்ணியில் போகும்போது சொட்டு நீர் பாசனமாக கொடுக்கலாம். இப்போ என்ன பண்ணிக்கணும்னா, இந்த வாட்டர் can நார்மலாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் லிட்டர் வாட்டர் can இது எல்லாருக்கிட்டையும் எல்லாருக்கும் கிடைக்கும் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மல் தண்ணி ஊற்றி உள்ளே வச்சுட்டோம். இது வந்து இப்போது ஜஸ்ட்டு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு சின்ன ஒரு குச்சி, அவ்வளோதான். குச்சி வந்து உள்ளே சொருவிருக்கோம். வாழையில் இருக்கக்கூடிய வாழை நார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குச்சி தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ இது என்ன பண்ணால் இந்த இடத்துல மூடி இருக்குது, கேப் மூடி இருக்குது. ஸோ இது திறந்தீங்கன்னா வேகமாக போகும். இது திறந்தீங்கன்னா வேகமாக போகும். இந்த மூடியை டைட் பண்ணிட்டீங்கன்னா, எந்த அளவுக்கு டைட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ட்ராப்ஸ் வந்து குறைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இவ்வளோ தான். நம்ம எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சு ஒரு கல் கூட, பெரிய கல் வச்சு நீங்கள் அந்த இடத்துல விட்டுட்டிங்கன்னா, தண்ணி போகிற இடத்துல சென்டரில் கூட வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு போயிடும். நான் ஆல்ரெடி வர ஃபுல்லாக கைண்டில் ஊற்றியாச்சு. ஜஸ்ட்டு நம்மளுக்கு வந்து இந்த ஒரு சிம்பிள் மெத்தடை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது, சின்ன இடத்துல எப்படி யூஸ் பண்ணுறது, தண்ணியில் எப்படி பாஸ். இதே மாதிரி தான் ட்ரம் சிஸ்டம், நீங்கள் பெரிய பாரில் டூ ஃபிஃப்டி லிட்டர் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண. சுத்தமாக பாருங்கள், ட்ராப்பே குறைஞ்சிச்சு. ஓகேங்களா, ட்ராப்பே இல்லை. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன், ட்ராப் எப்படி ஓப்பன் ஆகுது பாருங்கள். ஓகேங்களா, ஸோ அவ்வளோதான். லைட்டாக நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஏர் லாக்லேயே வந்து உங்களுக்கு தேவையான ட்ராப்ஸ் வந்து வந்துனே இருக்கும். ஸோ ஸ்ப்ளிட் ஆகி வந்துனே இருக்கும்.